தங்கம் யாருக்கு தாங்க பிடிக்காது? இவ்வளவு பெரிய ஆரத்துல மீனாட்சி திருக்கல்யாணம் எப்படி அழகா வந்து நுண்ணியமா நல்லா வந்து நுட்பமா வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது செதுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நகைகளை நம்ம பார்க்க தான் முடியும், வாங்க முடியாது. ஆனா நம்ம வாங்குற சின்ன நகை நமக்கு ரொம்ப ரொம்ப பெருசு தான். அந்த மாதிரி நகையை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது எவ்வளவு மகாலட்சுமி நம்ம எப்படி அழைச்சிட்டு வரோமோ அந்த மாதிரி தான் தங்கமும். அதுக்கான நேரம் காலம்லாம் பார்த்து தான் வாங்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். வியாழன் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு திருவோணம் அவிட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒன்பது பத்து வந்து பார்த்தீங்கன்னா பரணி கிருத்திகை ரெண்டு நாளுமே வந்து உகந்த நாள் தங்கம் வாங்குறதுக்கு. பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. உங்களுக்கு ஒருவேளை லீவா இருக்கும் பட்சத்துல நீங்க நகை சீட்டு புதுசா போடுறீங்க அப்படின்னா அன்னைக்கு போடுங்க. அதுவும் இல்லாம வெள்ளிக்கிழமை வேற. நகை வாங்க முடியாட்டி கூட நகை சீட்டு போடுறதும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நகை சேமிக்கிற மாதிரி தான், நகை வாங்குறதுக்கு தான் அறிகுறி. அதே மாதிரி பன்னெண்டாம் தேதி மிருகசீர்ஷ நட்சத்திரம் வருது. பதினாலு தை ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நான் தங்கம் வாங்க உகந்த நாள். அதனால வந்து அன்னைக்கு கண்டிப்பா தங்கம் வாங்கணும், தம் தங்கம் சேமிக்க சீட்டு போடணும்னா கண்டிப்பா அன்னைக்கு பண்ணுங்க. அதே மாதிரி இருபத்தி ஒன்னாம் தேதி தங்கம் வாங்க உகந்த நாள் சித்திரை நட்சத்திரத்துல வருது. அதே மாதிரி நம்ம ரெண்டு மூணு மிஸ் பண்ணிருக்கோம், திருவோணம் அவிட்டத்தை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கவலையே பட வேணாம். வளர்பிறையில திருவோணமும் ஆஹ் வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அவிட்டம் வருது. இந்த ரெண்டு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்க உகந்த நாள். இந்த திருவோணம் வந்து வளர்பிறையில வரனால இன்னமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சவங்க திருமால் தான். திருமால் நட்சத்திரத்துல வரனால அந்த திருவோண நட்சத்திரத்துல நீங்க வாங்கும்போது நமக்கு மகாலட்சுமியோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். தங்கம் வாங்கும்போது முறைப்படி நேரம் காலம் பார்த்து வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.